அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எண்ணி 3 நாளில் ஏதோ ஒன்று எதிர்பாராத ஒன்று நடைபெறப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் 30ஆம் தேதி அந்த நாள் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் சந்திரன் அன்றைய தினத்திலிருந்து வளர்பிறை சந்திரனாக மாற ஆரம்பிக்கிறார். பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் இந்த நவம்பர் 30ஆம் தேதி அன்று சப்தமஸ்தானத்தில் வலுவாக பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து புதன் மற்றும் சந்திரன் ஆகிய 3 கிரகநிலைகளும் இந்த அமாவாசை தினம் நவம்பர் 30ஆம் தேதி அன்று சப்தமத்தில் அமர்ந்து ஜென்ம ராசியை தனது சப்தம பார்வையால் பார்க்கின்றன. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் எதிர்பாராத ஏதோ ஒன்று இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் இந்த அமாவாசை விரதத்தை சரியான முறையில் மேற்கொள்ளும் போது பல தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக இந்த அமாவாசையானது வரக்கூடிய வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது ஜென்மத்தில் குரு வக்ரம் பெற்றிருக்கிறார். பல்வேறு வகையான தடைகள் நிச்சயமாக குறையும். அதோடு மட்டுமல்லாது கர்மத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அமையும். லாபஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருப்பது எதிர்பாராத பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது பஞ்சமஸ்தானத்தில் கேது நிலை கொண்டிருப்பதால் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். பூர்வீக ரீதியான வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய வகையில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுதல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கப் போகிறது. செவ்வாய் தைரியத்தை வலுப்படுத்துகிறார். எனவே துணிச்சலாக பல பணிகளை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கும் போது இந்த அமாவாசை வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளும் போது ரிஷபராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல மாற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஏழில் இருக்கிறார். மாதுர்காரகனும் ஏழில், வித்யாகாரகனும் ஏழில் இருப்பதால் இந்த அமாவாசை என்பது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மகாலய அமாவாசை, தை அமாவாசை என சிறப்புகள் வாய்ந்த அமாவாசை இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சப்தமத்தில் இருக்கக்கூடிய வேளையில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக கூடிய வகையில் இந்த விரத வழிபாடு நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றங்களை அள்ளி கொடுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு.
இந்த அமாவாசை விரதத்தை எப்படி மேற்கொள்வது என்றால், நிச்சயமாக அன்றைய தினத்தில் அதிகாலையிலே எழுந்து நீராடி முன்னோர் பித்ரு கர்மாவை கழிக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். சரியான முறையில் அதற்கு பிறகு ஆலயம் சென்று இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நிச்சயமாக இந்த அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் தங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியம் நிறைவாக வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருங்க. முன்னோர்களின் ஆசீர்வாதமும் பெரிய அளவில் இருக்கக்கூடிய பல சிரமங்களை சிக்கல்களை விலகி நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கும். இந்த விரதத்தை யார் மேற்கொள்ளலாம் என்றால், தாய் அல்லது தந்தை இல்லாத நபர்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். தாய் தந்தை இல்லாத பெண்கள் சகோதரர் இருக்கும்போது இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. அதேபோன்று கணவர் இருக்கும் போதும் இந்த வழிபாட்டை பெண்கள் மேற்கொள்ளக்கூடாது. மாமனார் மாமியாருக்காக சமைக்கும் போது வெறும் வயிற்றுடன் சமைக்கக்கூடாது. எனவே நிச்சயமாக இந்த வழிபாட்டை அவர்கள் மேற்கொள்ளக்கூடாது. மற்றபடி தாய் தந்தை இல்லாத அனைவருமே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. இந்த அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்வதால் கிடைக்கும் பலன்கள் என்னவென்று பார்க்கும்போது, நிச்சயமாக எதிர்பாராத ஒன்று உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் திருமண தடைகள் நீங்குங்க. குழந்தை பிறப்பதில் ஏற்பட்ட தாமதம் விலகும். வறுமை விலகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கும். பொருளாதார ரீதியான இன்னல்களை கட்டுப்படுத்துவதற்கான முதன்மையான பலன் கிடைக்குங்க. நீண்ட நாள் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள், அதே போன்று கடன் சார்ந்த தொல்லைகள் போன்றவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்குங்க. கர்ம வினை விலகி உங்களுடைய வாழ்வில் அனைத்தும் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை இந்த வழிபாடு நிச்சயமாக மேற்கொள்வதால் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே சமயம் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளாத போது பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய பித்ரு தோஷத்தினால் பல்வேறு வகையான சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல குழப்பங்களை சந்திக்கக்கூடிய வேளையில் அவை அனைத்தும் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டுங்க. எனவே நிச்சயமாக இந்த வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்ளும் போது இந்த நாளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் ராசியின் ராஜ யோகாதிபதியாக உச்ச அதிபதியாக செயல்படக்கூடியவர் சந்திரன். அவர் சப்தமத்தில் இருந்து வளர்பிறை சந்திரனாக மாறக்கூடிய வேளையில் இந்த விரதத்தை தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். இந்த அமாவாசை விரதம் தங்களுடைய வாழ்வில் எதிர்பாராத பல நல்ல மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. விரதத்தை முடித்ததற்கு பிறகு தவறாமல் வீட்டில் காகத்திற்கு உணவளிக்க வேண்டும். சனி பகவானின் வாகனமாக இருக்கக்கூடிய காகமானது நமது முன்னோர்களாக பார்க்கப்படுகின்றன. எனவே தவறாமல் அன்றைய தினத்தில் நிச்சயம் காகத்திற்கு உணவளிக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாது வாய் இல்லாத ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய பசு, பறவைகள் என அனைத்திற்குமே உணவளிக்கலாங்க. அது மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் அன்னதானம் வழங்குவதும் மனித வாழ்வில் மகத்தான புண்ணியங்களை அள்ளி கொடுப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறது. எனவே அன்றைய தினத்தில் விரதத்தை முடித்ததற்கு பிறகு அன்னதான வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அன்னதானம் கொடுப்பதால் பல்வேறு வகையான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்குங்க. முன்னோர் ஆசீர்வாதமும் எந்தவிதமான தடையும் இன்றி உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கும். எனவே இல்லத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும். எதிர்பாராத ஏதோ ஒன்று என்று சொல்லக்கூடிய விஷயம் நன்மையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அன்றைய தினத்தில் என்ன செய்யக்கூடாது என்றால் நிச்சயமாக அசைவ உணவை, மாமிசத்தை தவிர்ப்பது நல்லது. வெங்காயம், பூண்டு சாப்பிடுவதையும் தவிர்த்தால் பல நல்ல மாற்றங்கள் நிறைவாக கிடைக்கும். அதைவிட மிக முக்கியமாக தினமும் வீட்டின் வாசலில் கோலம் போட்டாலும் கூட அமாவாசை தினத்தன்று நிச்சயமாக கோலம் போடுவதை தவிர்த்து விட வேண்டும். ஏனென்றால் முன்னோர் வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு என்று சொல்லப்படுகிறதுங்க. எனவே முன்னோர்களுக்கு வழிபடக்கூடிய வகையில் அன்றைய தினத்தில் வீட்டின் வாசலில் கோலம் போடுவதை தவிர்ப்பதன் மூலமாக பல்வேறு வகையான நல்ல மாற்றங்களை உங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது முன்னோர் கொடுக்கக்கூடிய பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி அப்போதுதான் நிச்சயமாக வரும். மேலும் இந்த தருணத்துல பல கிரகநிலைகள் சாதகமாகவும் சில கிரகநிலைகள் சாதகமற்று இருந்தாலும் கூட எதிர்பாராத ஏதோ ஒன்று நீங்கள் நீண்ட நாட்களாக நினைத்திருக்கக்கூடிய நல்ல விஷயம் உங்களை நிச்சயமாக வந்து சேர்வதற்கான வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. எனவே தவறாமல் நிச்சயமாக இந்த அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்வதால் நவம்பர் 30ஆம் தேதி அன்று மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை நிச்சயம் முதன்மையாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு.